மானேஜர் வாங்க ஐயோ வெரி இண்டியன்ஸ் மாதிரி டீஸ் இங்கிலீஷ் நீல் யாரும் கேடல மை மானேஜர் நம்ம மானேஜர் நம்ம மாதிரினோ யூ ஸ்பீக் பட்டர் இங்கிலீஷ் அவனு ஆஸ்டிரியும் சோ டோண்ட் பாதர் அப்ட் லாங்குவேஜ் எங்க வர்த்தோ ஃப்ரீ ஃப்ளோ பரீதி மத மலேரே பல கன்னட் அதே இங்கிலீஷ் அஸ்ட்டு அே அது கரெக்ட் அது மெக் இட் சுவாரஸ்ய நான் அடமினிஸ்ட்ரேஷன் அடமினிஸ்டேஷன் ரூரல் டெவலப்மெண்ட் பரப்பே ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாய்த்தா ஆக்ட் ஏன் மாதிரி வந்து கன்லூஷன் இருக்காது இட் நான் அடமினிஸ்டிரேஷன் ஃப்ரம் டெல்லி டூ ஹள்ளி அந்த இஸ் மை கன்லூஷன் ஐம் நாட் ஜோக்கிங் திஸ் இஸ் மை ஒன் நான் தான் சென்டென்ஸ் ஓகே வந்து இந்த கடை பேஜ் பதிட்டு கொடுத்தேன் பஞ்ச டலாக்ஸ் இஸ் அரி இம்பார்ட்டென் மிஸ் பிடிச்சிரு மெயின் எக்ஸாம் இப்போ பஞ்ச் டலாக்ஸ் ஆ கன்லூஷன் கிஷன் கலவஹ் நம் ஏன் கிக்குர்ப்போங்க நம் ஏன் பஞ்சிர் பஞ்ச் நான் ஏன்னா பஞ்சாயத் அடமினிஸ்ட்ரேஷன் டெல்லி டூ ஹிடி அங்கே அது லாக்கு அது நோட தான் கரெக்ட் சோ எவ்ரி ஒன் மார்க் டூ மார்க் டாப்பர் இன் அமௌண்ட் மீன்ஸ் இட் இஸ் நாட் ஜஸ்ட் கிளியர் அங்கே ஹோதலே தர எல்லாம் அதுல ஒர்க்ஸ்ல அவசியம்